Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது 6th புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இரண்டாவது இயல் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி வந்து முதல் இயல் பார்த்துருந்தோம். அதை பார்க்காத டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை போய் பார்த்துங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் எப்பவுமே இந்த வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. நோட் எடுத்து ஃபர்தராக அப்படியே ஃபாலோ பண்ணதுன்னா நம்ம 64 இயலும் அழகாக முடிச்சிடலாம். நீங்கள் அழகாக எதுனா ஒரு ஃபீல் கிடைக்கும். அதை விட்டு அப்புறம் எதுனா அது கடைசி வரைக்கும் அப்புறமே தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு எழுதுறது இப்போவே இந்த வீடியோ கூட பாஸ் பண்ணிட்டு நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இது வந்து லைவ் டெஸ்ட், லைவ் கிளாஸ் கிடையாது. அதனால் உங்களுக்கு எப்போனா எழுதிக்கலாம். அதனால் ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்புறம் எழுதலாம்னு நினைக்காதீங்க. பார்க்கும்போதே ஒரு நோட் எடுத்து எழுத ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஒரு பேப்பராக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த பேப்பர் எழுதி அதுக்கப்புறம் கூட அந்த நோட்டில் ஒட்டிக்கலாம். சரியா? அப்புறம் வந்து சார் நான் நோட்டு வாங்கலை, நோட்டு வாங்கிட்டு அப்புறமா எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுனா அது கடைசி வரைக்கும் தள்ளிட்டே போயிட்டே இருக்கும். அதுமாதிரி தள்ளி போடாதீங்க. தயவு செஞ்சு நன்றே செய், இன்றே செய், இப்போ அந்த விஷயம், அந்த ஒரு பாயிண்ட் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ இல்லையோ, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற போட்டித் தேர்வு அனைத்து தேர்வுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டானதாக இருக்கும். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கை அப்படின்ற இரண்டாவது இயலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 செய்யுள் 2 உரைநடை பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். சிலப்பதிகாரம் என்னதுன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் சிலப்பதிகாரம். ஐம்பெரும் முதலில் இது சமய சார்பற்ற காப்பியம் சிலப்பதிகாரம் தான். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு அதிகாரம். அதாவது பெண்ணின் கற்பை பற்றி அழகாக சொன்னக்கூடிய ஒரு காவியம் இது சிலப்பதிகாரம். ஓகேவா? இது வந்து பார்த்தா ஒரு நிஜ கதையை தான் வந்து தழுவி வந்து இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். ஸோ அதை வந்து அவர் சேர்த்த சொல் நயம், பொருள் நயம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பிடிச்சி போன விஷயமா இருக்கும். அதே மாதிரி மக்களுக்கு உண்டான காப்பியமாக, அதாவது ஒரு தலைவனை பற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனை பற்றியும் ஒரு கடவுளை பற்றியும் புகழ்ந்து பாடினவங்களை தவிர்த்து ஒரு சாதாரண ஒரு மனிதனை வச்சு ஒரு காவியம் அமைச்சிடும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது கண்ணகின்ற ஒரு கண்ணகி கோவலன் இவங்க ரெண்டு பேருமே ஒரு சாதாரண ஒரு வணிக சமூகத்தை சார்ந்தவன் தான். ஒரு சாதாரண மனிதனை ஒரு ஹீரோ ஹீரோயினாக வச்சு எடுக்கிறதுன்றது பார்த்தா ஒரு பெரிய விஷயம் அந்த காலத்தில். ஸோ அதனால தான் சிலப்பதிகாரம் வந்து இன்னும் சிறப்பாக பேசுறதுக்கான ஒரு சாதாரண நிலை மனிதனை வச்சு ஒரு காவியத்தை அமைச்சிருக்கானும் போது அது எந்தளவுக்கு ஒரு சிறப்பு அடைஞ்சிருக்குன்றது தான் பார்க்கணும். அது வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இளங்கோவடிகளோட சொல்வன்மை தான் காரணமாக இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ சிலப்பதிகாரம் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் பாடல் தான் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஒரு 2 வாட்டி 3 வாட்டி படிங்க. அது படிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய பொருளை வந்து படிச்சிருங்க. அந்த பாடலின் பொருளை படிச்சிட்ட பிறகு நீங்கள் ஈஸியாக படிச்சிக்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா அந்த போற்றுதும் போற்றுதும் வந்தாலே சிலப்பதிகாரம் தான் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? என்னது போட்டுறது பாருங்கள், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், அதேமாதிரி ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும், அதேமாதிரி மாமழை போற்றுதும். ஸோ எல்லாமே எதை குறிக்குது? போட்டுனா அதை வந்து போற்றுறாங்க அப்படின்றத குறிக்குது. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேரர் சோழர் இவங்க 2 மன்னர்களை பற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தோட ஒப்பிட்டு பாடியிருக்காங்க. சந்திரனோடு சேரனையும் சூரியனோட சோழனையும் சேர்ந்து வகைப்படுத்திருக்காங்க. அவ்வளோதாங்க இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை ஒரு வாட்டி படித்து பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நான் அது வந்து அந்த பாடலோட பொருளை மட்டும் சொல்கிறேன். ஓகேவா?
தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். ஓகே சார், ரெண்டுத்துமே சோழ மன்னன் தான் சொல்லியிருக்காங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன். சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா ஆத்திமலர் மாலை தான் சொல்லியிருப்பாங்க, அத்திமலர்னு வரும். அந்த அத்திமலர் மாலை தான் வந்து சோழன் சொல்லியிருக்கான்னு சொல்கிறாங்க. அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதே போல் வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகம் இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். ஸோ அவனுடைய அந்த கொற்றை தன்மை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அந்த வெண்ணிற ஒளி போல் இருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கூட இருக்குது. அப்போ அதனால் சாரி சந்திர ஒளியோட பொருந்தி இருக்குது. அதனால் நாங்கள் சந்திரனை போற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு பாய்ந்து வரும் வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். சோழ மன்னோட தலைநகர் எது பார்த்தீங்கன்னா திருச்சி வரும். ஓகே, திருச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழோட தலைநகரம் இருந்துச்சு. ஸோ திருச்சி இருக்கும்போது திருச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். திருச்சி தஞ்சாவூரில் தான் மெயினாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது காவிரி ஆறு பாயக்கூடிய நாடாக வந்து சோழ நாடு இருந்திருக்கு. அதனால தான் சோழ நாடு அதாவது காவிரி ஆறு பாயும் நாடுன்னு சொல்லிட்டு சோழ நாட்டை சொல்கிறாங்க. அவனது ஆணை சக்கரம், ஆணை சக்கரம்னா வந்து அந்த தேர் சக்கரம் சொல்கிறாங்க. ஆணை சக்கரம் போல கதிரவனும் புன் போன்ற சிகரங்களுடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். ஸோ அந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா கதிரவனா சூரியனை போன்று இருக்கு. அதனால என்னன்னா சூரியனை நாங்கள் போற்றுறோம். அது என்னென்னா அந்த மன்னனை வந்து சிறப்பித்து சொல்கிறாங்க. அந்த மன்னனை வந்து ஏன் சிறப்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அந்த சந்திரன் சூரியன்லாம் புகழறதுக்கு காரணமே இந்த மன்னன் தானே. இந்த மன்னனால தான் அந்த கதிரவனையும் சந்திரனையும் வந்து போற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சோழன் சொல்கிறது அத்திமலர், அதே பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு பாயும் நாடு இது சோழ நாடு. இது ரெண்டு தான், அதை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த பொருள் கூறு ரொம்ப முக்கியம். ஏன்னா பொருள் கூறுகள் நீங்கள் படிச்சு வச்சுட்டாலே போதும். அதை வச்சு அந்த கொட்டேஷன் என்ன கேட்டால், மேற்கோள் என்ன கேட்டாங்கன்னா அதை நீங்கள் இந்த பொருள் கூறுகளை வச்சு ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிடலாம். ஓகேவா, திங்கள்னா நிலவு, சரிங்களா? ஞாயிறுனா கதிரை, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கொங்குனா மகரந்தம். ஓகே, கொங்கு தேர் பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. கொங்குனா மகரந்தத்தை குறிக்கும். அலர்னா மலர்தல். அதான் பார்த்தீங்கன்னா மலர், அலர், வி, செம்மல்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அலர்ன்றது என்னது? அந்த மலருது, மொட்டு வந்து மலர்றது தான் சொல்கிறாங்க அலர். அடுத்து பார்த்தா திகிரினா ஆணை சக்கரம், வட்ட திகிரின்னு சொல்லுவாங்க பாருங்கள். வட்டத்திரினா வட்ட சக்கரம், அந்த மாதிரி. அப்போ திகிரி எதை குறிக்குது? அந்த சக்கரத்தை குறிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டு என்பது பொன்மயமான அந்த சிகரம், அந்த இமயமலை சிகரம் சொல்லுவாங்க பார்த்து அதை சொல்கிறாங்க. அடுத்து மேருனா இமயமலை, மேருமலை, மேருமலை கடைதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ மேரு என்பது எதை குறிக்கிறது? இமயமலையை குறிக்கக்கூடியது. அடுத்து நாமநீர்னா அச்சம் தரும் கடல், நாமநீர். அதை பார்த்தீங்கன்னா ஆழினாலும் கடல் தான் குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம நீர் அப்படின்றது எதை குறிக்குது? அச்சம் தரும் கடல். சாதா கடலில் அச்சம் தரும் கடல், அதாவது பார்த்தீங்கன்னா பெருங்கடலை குறிக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்து அழினா கருணை, அழித்தல். ஒருத்தனை அழிக்கணும்னா அது கருணை இருந்தால் தான் நமக்கு அடுத்தவங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு அழித்தல் அப்படின்னு தான் அது அடுத்தவங்களுக்கு வழங்குதலை குறிக்குது. அப்போது கருணை என்பது அழித்தல். ஓகேவா? அடுத்தது இதில் வந்து நூலாசிரியர் பார்க்கும்போது சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றவர் யாருன்னா இளங்கோவடிகள் தான் வந்து சிலப்பதிகாரத்தை எழுதினவர். யார்? இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, சேர மரபை சார்ந்தவர், ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவன்னு கேட்பாங்க, சேர மரபை சார்ந்தவர். ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அண்ணன் நம்ம சேரன் செங்குட்டுவன் இருப்பாங்க. ஓகே, சேரன் செங்குட்டுவன் இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது அந்த ஜோசியர் வந்து என்ன சொல்லுவார்னா, அண்ணனை விட தம்பி தான் வந்து அரசாள்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யார்? இளங்கோடி. சேரன் செங்குட்டுவன் ஆளாமல் அவருடைய தம்பியான இளங்கோவடிகள் தான் வந்து ஆட்சி செய்வார் இந்த நகரத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவார்னா, ஸோ நான் இருந்தால் தான் நான் வந்து ஆட்சி செய்வேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, அந்த டைமே வந்து இளங்கோவடிகள் என்னென்னா துறவு பூண்டுவார். ஸோ அப்படி தான் வந்து அவர் வந்து சமணத்துறவியாக மாறிடுவார். ஓகேவா? சமணத்துறவியாக மாறிட்ட பிறகு தான் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி நூல்கள் எழுதும்போது தான் இவர் சிலப்பதிகாரம் அப்படின்ற ஒரு அற்புதமான காவியத்தை எழுதுவார். சரிங்களா? ஸோ இது வந்து எந்த காலத்தை சார்ந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கிபி இரண்டாம், கிபினா கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு, கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தா யார்? இளங்கோவடிகள். ஓகே, இவர் எந்த மன்னத்தை சேர்ந்தவர்? சேர மரபை சார்ந்தவர். அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுவே தமிழின் முதல் காப்பியம். ஞாபகம் வச்சுங்க, தமிழின் முதல் காப்பியம் இதுதான். அதே பார்த்தா ஐம்பெருங்காப்பியிலும் முதல் இதுதான் சிலப்பதிகாரம் தான் பார்த்தீங்கன்னா தமிழின் முதல் காப்பியம். ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. ஓகே, முத்தமிழ் காப்பியம் வரும், குடிமக்கள் காப்பியம் வரும், மக்கள் காப்பியம் வரும், சமய பண்பாட்டு காப்பியம் வரும், சமய சார்பற்ற காப்பியம். ஏன்னா இதில் எந்த சமயத்தையுமே வந்து சொல்லிக்க மாட்டாங்க. இளங்கோவடிகள் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலுமே அந்த நூலில் வந்து ஒரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அந்த அதாவது தன்னுடைய மதத்தையோ இல்லை வேறொரு மதத்தையோ எந்த ஒரு மதத்தையுமே வந்து மேற்கோள் காட்டியோ இல்லை வந்து பார்த்தா மேல் நோக்கியோ சொல்லியிருக்க மாட்டார், சமமாக சொல்லியிருப்பார். அதனால தான் சமய சார்பற்ற காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எதை? சிலப்பதிகாரத்தை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு கூடுதல் சிறப்பு. என்ன தான் வந்து ஒரு கம்யூனிட்டி சார்ந்தவங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் எழுதுனாங்கன்னா அந்த கம்யூனிட்டி பேஸான ஏன்னா ஒரு விஷயத்தையாவது வைப்பாங்க. ஆனால் இதில் வந்து எந்த விதமான விஷயமுமே பேஸ் பண்ணி வைக்கல. அதான் வந்து இந்த இளங்கோவடியோட சிறப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்பர். ஓகே, இது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஓகே, ஏன்னா சிலப்பதிகாரம் அப்புறம் வந்து தான் பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஏன் இந்த இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இது செகண்ட் பார்ட் தான். இப்போ பாகுபலி பார்ட் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் கன்க்ளூஷன். ஸோ அப்படின்னும் போது ஸோ பாகுபலி செகண்ட் பார்ட் தான் வந்து மணிமேகலை அப்படின்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த கதையோட கண்டினியூட்டி தான் இதில் வரும். அந்த மாதிரியோட பொண்ணு தான் மணிமேகலை அப்படின்ற மாதிரி ஒருத்தனால என்ன சொல்லலாம்னா இது வந்து இரட்டை காப்பியம். ஏன்னா இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ரெண்டுமே சேர்த்தா ஒரு சாப்டர் முடிச்ச மாதிரி இருக்கும். இது பார்ட் ஒன் பார்ட் ஒன்ற மாதிரி. அதனால் இதை வந்து இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதேமாதிரி இதுக்கு வந்து நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். இதுலேயும் பார்த்தோன்னா 3 காண்டங்கள் இருக்கும், இதுலேயும் 3 காண்டங்கள் இருக்கும், இதுலேயும் 30 காதைகள் இருக்கும், இதுலேயும் 30 காதைகள் இருக்கும். ஓகே, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒத்து போகிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா இதை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. ஸோ இந்நூல் தொடங்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி பார்த்தா இயற்கையை வாழ்த்துறாங்க. திங்கள்னா என்னது? நிலவு. ஞாயிறுனா சூரியன், மழை. இந்த மூணு அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே என்ன இயற்கையை வந்து போற்றி தான் வந்து இளங்கோவடிகள் ஆரம்பிக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த நூலோட நூல் குறிப்பு. ஸோ இந்த அளவுக்கு படித்தாலே போதும், இதை தாண்டியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பார்ட். ஸோ இயல் 2ல் இரண்டாவது லெசன் பார்த்தீங்கன்னா காணி நிலம். ஸோ காணி நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு வரையறுக்கத்தக்க நிலத்தை தான் வந்து காணி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த காணி நிலம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதின ஒரு காவியம் பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? பாரதியார் படைப்பின் வந்து ஒரு சிறு படைப்பு தான் பார்த்தீங்கன்னா அந்த காணி நிலம். ஸோ இவரை பற்றி இப்போ வந்து நூல் குறிப்பு பார்ப்போம். சாரி, இவருடைய ஆசிரியர் குறிப்பை பார்க்கும். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஸோ 20ஆம் நூற்றாண்டு ஆட்சி காலத்தில் ஒரு இணையற்ற ஈடு இணையற்ற கவிஞராக வந்து இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா பாரதியார். அதாவது பல்வேறு விதமான மூட பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழங்கால பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து உடைத்தெறிந்து தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தோற்றம் கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? அதாவது அந்த மூட பழக்கம் இருக்கட்டும், அதே தொன்று தொட்டி வந்து ஒவ்வொரு அது நான் தாத்தா அப்படின்னா பேரன் அப்படின்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கணும், மகனை பொறுத்து தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் அந்த வாழையடி வாழை முறையை வந்து ஒழித்து இந்த காலத்துக்கு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு புதுமையான விஷயத்தை வந்து நிறைய புகுத்தினார். அதான் வந்து இவருடைய வெற்றின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈடு இணையற்ற கவிஞர்னு சொல்லும்போது, ஏன்னா மற்ற கவிஞர்களை காட்டிலும் எதனா ஒரு விஷயத்துல இல்லை, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் மாற்றத்தை ஒரு அப்டேஷனோட இருப்பார். ஓகே, அதான் வந்து பாரதியாரோட ஒரு சிறப்பாக இருக்குது. சரிங்களா? அதை பார்த்தா இவருடைய இயற்பெயர் என்னென்னா சுப்பிரமணியன், சுப்பையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சுப்பையான்னு இருக்கும், ஒரு சிலத்துல சுப்பிரமணியன் இருக்கும், ரெண்டுமே சரிதான். சுப்பையான்னு வரும், சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றார். இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து நிறைய பாடல்கள்லாம் பாடுவார். ஓகேவா? அந்த குருகுலத்தை சென்று வந்து பார்த்தீங்கன்னா இவர் பாடல்கள்லாம் பாடுவார். எட்டயபுர மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். ஸோ எட்டயபுரம், ஏன்னா இவர் பிறந்தது தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் தான் பிறந்தார். யார்? பாரதியார் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் பிறந்திருப்பார். ஸோ அப்படி அங்கே பிறக்கும்போது என்னென்னா அந்த எட்டயபுரம் மன்னரால் தான் இவருக்கு பாரதி அப்படின்ற ஒரு பட்டம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சுப்பையா, சுப்பிரமணி அப்படின்ற ஒரு பேரில் தான் வாழ்ந்து வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, நல்லா பாட்டு பாடுறேன்னு என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாரதி அப்படின்ற ஒரு பட்டத்தை எட்டயபுரம் மன்னர் வழங்கியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தன் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். அதாவது இவருடைய பத்திரிகையை வந்து வெளிவந்தால் எங்கே வந்து நம்ம ஆளுங்களுக்கு விடுதலை உணர்வு வந்துருமோன்னு சொல்லிட்டு இவர் பத்திரிகையை தடை பண்ணாங்க, இவர் எழுதுறதுக்கே தடை பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு இவருடைய கவிதை நடையாக இருக்கட்டும், இவருடைய கட்டுரைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பத்திரிகை எல்லாமே வந்து முடக்கத்துக்கு காரணம் தான் இவருடைய அந்தளவுக்கு சொல்வன்மையும் அந்த பத்திரிகை வன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருந்தது. ஸோ அதனால தான் என்னென்னா இவருடைய எழுத்துக்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டம் சொல்லும் போது அந்த மாதிரி சட்டங்கள்லாம் போட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். சரிங்களா? அதாவது இவருடைய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண் உரிமையை சொல்லியிருக்கும். அதேமாதிரி விடுதலை உணர்வும் இருக்கும். ரெண்டுமே வந்து சேர்ந்து எழுதுவார். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவர் தன்னுடைய மனைவிக்கே பார்த்தா நிறைய விஷயமான அப்டேஷன்லாம் அவர் கொடுத்தவர். சரிங்களா?
அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தா நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு முதலிய பல நூல்களை இயற்றியுள்ளார். என்னது? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஓகேவா? பாஞ்சாலி சபதம்னு பார்த்தா இவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதேமாதிரி கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஓகேவா? எல்லாமே யார்? பாரதியார் தான். சரிங்களா? இது பார்த்தா பாரதியாரின் கவிதை தொகுப்புகள் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த காணி நிலம் அப்படின்ற ஒரு நூல் எடுத்திருக்காங்க. ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தா 3 பொருள் கூறுகள் கொடுத்துருக்காங்க. சத்தியமாக வந்து பொருள் கூறுகளை நல்லா படித்து வச்சுங்க. ஏன்னா அதை நீங்கள் படித்து வச்சிங்கன்னா இப்போது ஒரு லைன் வரும்போது ஓகே இந்த லைன் வந்து இதில் தான் இருந்துச்சு. ஸோ அப்போது இந்த ஒரு மேற்கோள் என்ன கேட்டாங்கன்னா அப்போ உங்களுக்கு லைட்டாக வந்து ஒரு பிளிங்க் அடிக்கும். அந்த ஃபுல் மேற்கோள்கள் தெரியலனாலும் அதில் ஒரு லைன் மட்டும் ஓகே இந்த வார்த்தை மட்டும் நம்ம இங்கே படிச்சிருக்கோம், இது வந்து அதுக்குண்டான பொருள் கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த பொருள் எந்த கதையோட பொருந்தது, அப்போ இந்த கதை, அப்போ இந்த கதை எந்த நூலில் இருக்குது, இது சிலப்பதிகாரத்தில் இருக்குது, அப்போது இந்த மேற்கோள் எதில் இருக்குது, சிலப்பதிகாரத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. காணி, காணினா என்ன மீனிங்னா நில அளவை குறிக்கும் சொல். ஓகே, காணினா ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஏக்கர்ன்ற ஒரு அளவை குறிக்கத்தான் பார்த்தீங்கன்னா காணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தா மாடங்கள், மாடங்கன்னா மாளிகையின் அடுக்குகள். ஸோ துளசி மாடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அப்போது துளசி மாடம்னா அடுக்கடுக்காக இருக்கும். அந்த விளக்கேற்றதுக்காக பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக வச்சிருப்போம். அதான் சொல்றாரு அடுக்குமாடி குடியிருப்பு தான் வந்து இவன் சொல்றா மாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஸ்லாப்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதான் மாளிகையின் அடுக்குன்றது என்னன்னா இந்த ஸ்லாப்பை குறிக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தா சித்தம், சித்தம்னா உள்ளம். என்ன ஒரு சித்தம்னா உள்ளம் அப்படின்னு வச்சுங்க. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாடல், ரொம்ப மீடியமான லெவல் தான். ஸோ என்னென்னா ஒரு வீட்டை வந்து எப்படி பண்ணணும், ஸோ வீட்டில் வந்து என்னென்ன இருக்கணும், ஒரு நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்துல வந்து ஒரு வீடு கட்டணும், வீடு கட்டினா வீட்டில் வந்து ஜன்னல் இருக்கணும், கதவு இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் மரங்கள் இருக்கணும், அதுவும் தென்னை மரங்கள் இருக்கும், தென்னை மரத்தில் இளநீரும் இருக்கணும், அந்த தென்னை ஓலை அந்த இலையும் இருக்கணும், அதே பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கணும். இந்த பிக்சரை பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இதில் இருக்கிறது அப்படியே கொடுத்துருப்பாங்க. நிலா வெளிச்சம் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால்கனி இருக்கணும், கிணறு வச்சுருக்காங்க பாருங்கள், தென்னை மரம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருத்தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு வீடு எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் இதில் சொல்லியிருப்பார். ஓகேவா? பாருங்கள், நான் அந்த கொட்டேஷன் மட்டும், அதாவது அந்த பாடலோட பொருள் மட்டும் சொல்கிறேன். காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். பராசக்தி அந்த கடவுள்கிட்ட கேட்குறாரு, காணி ஓரளவுக்கு நிலம் வேண்டும், அதை என்ன பண்ணணும், ஒரு மாளிகையை கட்டித்தரணும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன கேட்குற பாருங்க, அழகான தூண்களை தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். ஸோ அழகான தூண்கள் இருக்கணும், மாடங்களும் இருக்கணும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாரு பாருங்க, நல்ல நீரையுடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும். ஸோ நல்ல நீர் இருக்கக்கூடிய நல்ல நீர் கிணறு, உப்பு தண்ணி கிணறு கூடாது, அது வந்து நல்ல நீர் கிணறு தான் அவருக்கு வேணுமா. அடுத்து பார்த்தா இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். ஸோ தென்னை மரமும் இருக்குன்னு சொல்றாரு. ஏன்னா தென்னை மரங்கள் இருக்கும்போது பார்த்தா நல்லா காற்று வீசும் அப்படின்றதுனால தென்னை மரங்கள் இருக்குன்றாரு. அதுக்கடுத்து என்ன கேட்குறாரு பாருங்க, அங்கே முத்து போன்ற நில ஒளி வீச வேண்டும். ஸோ முத்துனா பண்ணது அப்போ டெய்லி வந்து பௌர்ணமி இருக்கணும் பொழுது இருக்கு. அதான் அவர் கேட்குறாரு, அந்த இயற்கையை பாருங்க, அந்த எந்த முத்து போன்றனா முத்து வந்து பார்த்தா எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு கேட்கும், அந்த அளவுக்கு வந்து நில ஒளி வந்து அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கணுமா. அப்புறம் என்ன கேட்குறாங்க, காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். ஸோ கண்டிப்பாக ஒரு குயில் இருக்கணுன்றாரு. ஓகே, அடுத்து பாருங்க, உள்ள மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும்.
ஓகே, உள்ள மகிழுமாறு அந்த காற்று வீசிட்டே இருக்கணும் அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் கேட்ட விஷயங்கள். பராசக்தி கிட்ட வந்து அவர் வந்து இதெல்லாம் வேணும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஒரு வீடுனா வீட்டில் வந்து இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை வச்சு கூட கேள்விகள் கேட்கலாம். ஓகே, இளநீரும் கீற்றும் தரக்கூடிய என்ன மரம் வேணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். அப்படி கேட்டால் நம்ம இளநீர்னா எதில் இருக்கும்? தென்னை மரத்தை தான் இளநீர் இருக்குன்னு சொல்லி ஈஸியாக போடலாம். சப்போஸ் இது மாதிரிலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இதில் மாதிரிலாம் இது மாதிரி கேட்க மாட்டாங்க. இதில் வந்து நூல் குறிப்பு தான் அதிகமாக கேட்பாங்க. அப்போ பாரதியார் பற்றின விஷயங்கள் நீங்கள் அதிகமாக தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேவா? இருந்தாலும் இந்த கொட்டேஷன் நான் வச்சுங்க. இந்த வேண்டும் வேண்டும் வந்தாலே யாரை குறிக்குது? பாரதியாரை குறிக்குதுன்னு நான் வச்சுங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா சிறகின் ஓசை. ஸோ சிறகுனா யாருக்கு இருக்கும்? பறவைக்கு தான் சிறகு இருக்கும். அப்போது பறவையை பற்றின விஷயங்கள் தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். நம்ம ரெண்டு செய்யுள் பகுதி முடிச்சிட்டோம். இதில் வந்து உரைநடை பகுதியை பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா பறவைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ பறவைகள் அது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்க மாதிரி பறவைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வாழ்க்கை இருக்குது. ஸோ அந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அந்த அதாவது பறவைகள் நமக்கு நன்மை செய்தால் நம்ம பறவைக்கு நன்மை செய்கிறோமா இல்லையா? ஸோ அப்போ நம்ம செய்கிற அப்போ நன்மை செய்யலாம், நம்ம தீமை செய்கிறோமா? அப்போ என்ன வகையான தீமை செய்கிறோம்? நமக்கே தெரியாமல் நம்ம பறவைகளை எப்படி அழிச்சிட்ருக்கோம்? ஸோ பறவைகளை காத்த பறவை மனிதன் யார்? அதேமாதிரி பார்த்தோன்னா நீண்ட தூரம் ஏன் பறவைகள்லாம் பறந்து போகுது? ஸோ பறவைகள் வந்து வேடந்தாங்கலுக்கு ஏன் ஒரு சீசனில் மட்டும் வருது, ஏன் ஒரு சில சீசனில் வர்றது கிடையாது? ஸோ பறவைகள் அந்த மாதிரி வரத்துக்கு காரணம் என்ன? ஸோ இது எல்லாமே நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா வலசை போதல். என்ன சார் வலசை போதல் அப்படின்னா டூர் போகிறதுன்னு வச்சுங்களேன். நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த தட்பவெப்பநிலை காரணம் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு தட்பவெப்பநிலை மாற்றம் ஏற்படுது. இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, இப்போ நமக்குள்ளுக்கு இப்போ ஜனவரி மாதம் வந்துச்சுன்னா நமக்கு குளிர்காலம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சொட்டரை எடுத்து மாற்றிக்கிறோம். ஓகே, அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். ஓகே, அப்போ வெயில் காலமாக என்ன பண்ணுறோம்? சட்டையை கட்டிட்டு நடந்து போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்தா நேச்சுரல், நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து இடம் மாற்ற முடியாது, நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம், சட்டை போடுறது இருக்கும். ஆனால் அதே வந்து அந்த தட்பநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி பறவைகள் என்ன பார்த்தோன்னா இடத்த மாற்றிக்குது. இதுதான் வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கொடுத்துறாங்க பாருங்க, பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். நீர்வாழ் பறவைகளை பெரும்பாலும் வலசை போகின்றன. ஸோ வலசை போகிறதுல வந்து நிலம்வார் நீர்வார் அப்படின்னும் போது நீர்வாழ் பறவைகள் தான் அதிகமாக வந்து இந்தமாரி வந்து டூர் போயிட்டு வருது அப்படின்றாங்க. சரியா? சரி, ஓகே. இது மாதிரி போகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. ஸோ இதுக்கு வந்து ரீசன் இருக்குது. ஒரே தட்பவெப்பநிலை மட்டும் இல்லை, நிறைய விஷயம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோன்னா உணவு இல்லாமல் இருக்கலாம், அதனால் உணவை தேடி வேற ஒரு இடத்துக்கு போகலாம். அந்த மாதிரி ஒரு சில பறவைகள் போகும். ஒரு சில பறவைகள்னால் தட்பவெப்பநிலை காரணத்துக்காக போகும். ஒரு சில பறவைகள் பார்த்தா இனப்பெருக்கம் செய்யறதுக்கு. ஸோ அந்த ஏரியாவில் அதனுடைய இனங்கள் எதுவும் இல்லாததுனால அது இனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு அது வலசை போகும். ஓகே, அதே மாதிரி பார்த்தோன்னா இன்னொன்று இருப்பிடம், இந்த இடம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு இடத்துக்கு போயிடும். இப்போ சிட்டிலாம் பறவைகள் அதிகமாக இருக்காது, கிராமங்களில் தான் அதிகமாக பறவைகள் இருக்கும். ஏன் ரீசன்னா சிட்டியில் வந்து நிறைய சத்தம் வரும், அதுக்கு கூடு கட்டுறதுக்கு கூட இடம் இருக்குது, எல்லாம் பில்டிங்காக இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் அதுக்கு ஒன்று ரீசனாக இருக்குது.
சரி, ஓகே. ஸோ அப்போ இது எதை பேஸ் பண்ணி போகுது? ஸோ எதுக்காக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. எதை பேஸ் பண்ணி கண்டுபிடிச்சி கரெக்டாக போகுது? ஸோ இந்த இடத்துல போனால் தான் நமக்கு உணவு இருக்கும், இந்த இடத்துல போனால் தான் நம்ம இனப்பெருக்கம் செய்ய முடியும், இந்த இடத்துல போனால் தான் நமக்கு கரெக்டாக வாழ முடியும்னு சொல்லிட்டு அது எந்த ஒரு ஜிபிஎஸ் டெக்னாலஜி வச்சு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஜிபிஎஸ் இருக்குது. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். இது மூணுத்தை வச்சு தான் என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக இருக்கும், இந்த இடத்துல உணவு இருக்கும், இந்த இடத்துல இனப்பெருக்கம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு கரெக்டாக அறிஞ்சு போகுது. அது முக்கியமான 3 ரீசன்ஸ் எது? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். இது மூணுத்தை பேஸ் பண்ணி தான் அது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறிட்டே இருக்குது. ஓகேவா? பொதுவாக பறவைகள் வந்து வலசை போகும்போது பார்த்தோன்னா ஒரு டேரக்ஷன் இருக்கும். அது என்ன டேரக்ஷன் பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து தெற்கு நோக்கி போவோம், அதேமாதிரி மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போவோம். ஸோ வலசை எப்படி போவோம்? வடக்குலேருந்து தெற்கு, மேற்குலேருந்து கிழக்கு. இந்த தான் அதனுடைய டேரக்ஷன். வலசை போகிற டேரக்ஷன் இது ஞாபகம் வச்சுங்க. இது வந்து அப்படியே மாற்றி கூட கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பறவை பார்த்தீங்கன்னா வலசை போகுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா அதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் சிறகு வளர்தல். அதாவது பார்த்தா அது போகக்கூடிய தூரம் ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கும். ஒரு சில பறவைலாம் பார்த்தீங்கன்னா நில்லாமல் நிற்காமல், இப்போ ஃபாஸ்ட் பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி பஸ் இருக்குது பார்த்தீங்களா, எந்த அது இடைநில்லா பேருந்து, சென்னையெல்லாம் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க, இடைநில்லா பேருந்து அப்படின்னு இருக்கும். இடையில எங்கேயுமே டீ குடிக்கிறதே நிறுத்த மாட்டாங்க. அதேமாதிரி ஒரு சில பறவை என்னென்னா சாப்பிட்றது கூட போகாது, பட்டினி கிடந்துனே வந்து அது போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு தான் ஒரு ரெண்டு சாப்பிடும். ஒரு சில பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பசி தாங்கா பறவையாக இருக்கும். அது என்ன பண்ணும், நடுவில் வந்து இறைய சாப்பிட்டோ இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டோ போவோம். சோம்பேறி பறவையாக இருந்தால் என்ன மாதிரி என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு அப்புறம் பொறுமையாக போவோம். ஸோ இந்த மாதிரி பறவைகளை ஒரு சில டைப் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது அந்த ட்ராவல் டைமில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தலையில் வந்து சிறகு முளைச்சிருமா, அதே மாதிரி பார்த்தா இறகுகளின் நிறம் மாறிடும். ஸோ அப்போ பறந்து பறந்து போகிறதுனால என்னென்னா வெயில், நிலவு, பனி எல்லாம் வந்து மாறி மாறி அது மேலே பட்டு என்ன ஆகும்னா சிறகு அந்த கலர் மாறிடுறாங்க. அதே மாதிரி உடலின் கற்றையாக முடி வளர்த்தலாம். ஸோ முடி வளர்ந்துருமா, ஓகேவா? அதையும் சொல்கிறாங்க. 3 விஷயங்கள், ஓகேவா? ஸோ கப்பல் பறவை அப்படின்னு ஒரு பறவை கொடுத்துருக்காங்க. அதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்காமல் கடலை தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. எப்படி சார் சிறகடிக்காமல் பறவைனா அது அந்த காற்றோட இப்போ நம்ம ஃப்ளை விமானம் எப்படி இருக்குது, விமானம் வந்து பார்த்தா சிறகை மேலே கீழே மேலே தூக்கும், அது பறக்காது, ஓகேங்களா? அது அப்படி ஆனால் வந்து மேலே போகுது பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி அந்த சிறகை வந்து அதாவது விரிச்சிரும். விரிச்சு எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த சிறகை அடிக்காமல் அப்படியே வச்சு லேசாக அந்த பருந்து போகிற மாதிரி போயிட்டே இருக்கும். இதான் வந்து கப்பல் பறவை. இது சிறகடிக்காமல் கடலை தாண்டும் பறவை தான் கப்பல் பறவை, ஞாபகம் வச்சுங்க, ஓகே. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. எவ்வளோ 400 கிலோமீட்டர்ப்பா சாமி. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட லேண்ட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக நம்மள போயிடுவார், ஓகேவா? ஸோ அதான் பார்த்தீங்கன்னா கப்பல் பறவையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு வந்து பார்த்தா இன்னொரு 2 சிறப்பான பெயர் இருக்குது. என்ன பண்ணால் கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வச்சுருக்காங்க, ஓகேவா? அடுத்தது அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து இங்கே வர விஷயம் இருக்குது. அதேமாதிரி இங்கேருந்து வெளிநாட்டு ஒரு சில பறவைகள்லாம் போகும். அந்த மாதிரி விஷயம் வந்து இது இப்போ நடக்கிற விஷயம் இல்லை, 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கான். அதை வந்து ஒரு புலவர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு பாருங்க, சத்தி முத்த புலவர் அப்படின்ற ஒரு புலவர் எழுதியிருக்காரு பாருங்க. நாராய் நாராய் செங்கல் நாராய் எனும் பாடலை எழுதியுள்ளார். ஓகே, நாராய் நாராய் செங்கல் நாராயண் சொல்லிட்டு அது வெளிநாட்டு பறவை வந்து இங்கே வரத்த அவர் அந்த பாடல் மூலமாக சொல்லியிருப்பார். அந்த பாடலோட முதல்ல என்ன பார்த்தா நாராய் நாராய் செங்கல் நாராய் ஆரம்பிக்கும். ஓகேவா, அது பழைய புஸ்தகத்தில் இருந்திருக்கும். ஓகேவா, ஸோ அந்த பாடல் வரக்கூடிய வரி என்ன பார்த்தீங்கன்னா, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின். ஓகே, தென் திசையிலேருந்து ஆட்டத்தை முடிச்சுட்டு குமரியிலேருந்து போயிட்டு வடதிசைக்கு போவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனும் அடியில் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. ஓகேவா, இதை வந்து அந்த நூலில் வந்து சொல்லியிருக்கு. அந்த புலவர் சொல்லியிருக்கிறது சத்திமுத்த புலவர். ஓகே, நாராயணர செங்கல் நாராயண பாடல் வந்து யார் பண்ணது? சத்திமுத்த புலவர். நான் வச்சுங்க, இது கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எது தெரியும்? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அழிஞ்சிட்டு வரக்கூடிய இனம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாம்பிள்னா என்ன சொல்லலாம், இப்போ வந்து எந்திரன் பார்ட் 2, அதாவது 2.0. அந்த 2.0 பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த இதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இது இந்த சிட்டுக்குருவி வச்சு தான் அந்த செல்ஃபோன்கள் தான் வந்து முக்கிய காரணமாக இருக்குது. செல்ஃபோன் டவர்கள், அந்த நுண் அலை கருவிகள் தான் வந்து இதுக்கு உண்டான ரீசனாக இருக்குது. அந்த சத்தம் வந்து அதனுடைய அலைவரிசையை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வாழ்விடத்தையும் இதனுடைய இதயத்தையும் அதிகமாக பாதிக்கிறதுனால இது வந்து அந்த படத்தை நல்லா காட்டுவாங்க பாருங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டுக்குருவியில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டுமே இருக்குது. ஏன்னா குருவிலேருந்து ரெண்டுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்சியேஷன் ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க, இது ஆண் குருவியா பெண் குருவியா. ஸோ ஆண் குருவினா பார்த்தீங்கன்னா தொண்டை பகுதியில் கருப்பு நிறத்தில் இருக்குமா. ஓகேவா, இது தொண்டை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் இருக்கும். அப்போ உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா அடர் பழுப்பாக காணப்படும். ஆனால் பெண் குருவி அப்படி இருக்காது. உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா மங்கிய பழுப்பு நிறம். ஸோ டிம்மாக இருந்துச்சுன்னா பெண் குருவி, டார்க்காக இருந்துச்சுன்னா ஆண் குருவி. ஞாபகம் வச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி வந்து பார்த்தீங்கன்னா கூடு கட்டி வாழுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடு கட்டி தான் வாழும். ஓகே, என்னது சிட்டுக்குருவி கூடு கட்டி தான் வாழும். தம்மா துண்டு சின்ன குருவியாக இருந்தாலுமே சின்ன வீடை கட்டி வாழக்கூடியது. ஓகேவா, அப்புறம் கூடு கட்டும் காலங்கள் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். ஸோ அது வந்து ஒரு கீச்சு கீச்சுன்னு ஒரு சத்தத்தோடு தான் பார்த்தீங்கன்னா கூடே கட்டுமா. ஓகே, அதே பார்த்தீங்கன்னா கூடு கட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். சரி, அதில் எத்தனை 3லேருந்து மினிமம் 3 மேக்ஸிமம் 6 முட்டை வரைக்கும் இடும். ஸோ அந்த முட்டைகள் வந்து எத்தனை நாள் அடை காக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாட்கள். இது 3லேருந்து 5 6 வரைக்கும் சாரி முட்டையிட்டுட்டு அது அந்த 3லேருந்து 6 முட்டைகள் எத்தனை நாள் அடை காக்கும்? 15 நாட்கள் அடை காக்கும். ஓகே, அதனால் 15ஆம் நாள் தான் குஞ்சுகள் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா, அதே பார்த்தீங்கன்னா இந்த சிட்டுக்குருவிகள் எங்கெல்லாம் வாழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா துருவ பகுதியை தவிர்த்து மற்ற எல்லா பகுதியிலுமே இது வாழும். துருவ பகுதினா பனிகள் அதிகம் நிறைந்த பகுதி தான் துருவ பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிக் வட்டம், அண்டார்டிக் வட்டம், இதான் வந்து துருவ பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பனி நிறைந்த பகுதியில் சிட்டுக்குருவிகள் வாழாது. மற்ற எல்லா பகுதி இந்தியாவில் இருக்கும், தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே வந்து சிட்டுக்குருவி இருக்கும். ஆனால் துருவ பகுதியில் மட்டும் சிட்டுக்குருவி வசிக்காது. இமயமலையில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் துருவ பகுதியில் இருக்காது. நான் வச்சுங்க.
அதை பார்த்தா இது வந்து பார்த்தோன்னா பூச்சி தான் நிறைய சாப்பிடும். ஓகே, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்கள்னா 10 முதல் 13 வருடங்கள். இது மொத்தம் 10லேருந்து 13 வருஷத்து வரைக்கும் வாழும். ஓகே, இது சிட்டுக்குருவியோட வாழ்நாள். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, ஆனாலும் வேகமாக பறக்கும். அதனால் தான் விரைவில் செல்பவர்களை சிட்டாய் பறந்து விட்டான்னு சொல்லுவாங்க. சிட்டா பறந்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். Okay, small and fast. Okay, small and fast இது சிட்டுக்குருவி. ஓகே, அது பார்த்தா இதனுடைய அழிவிற்கு காரணமாக இருக்குது. என்ன விஷயம் சிட்டுக்குருவியின் அழிவுக்கு காரணமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு இந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் தெளிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அப்படின்னும் போது அதுக்கு பூச்சி செத்துருது, அப்போ சாப்பிட்றதுக்கு உணவெல்லாம் போயிடுது. அதே மாதிரி பார்த்தா நம்ம மனிதர்கள் வந்து நகரமயமாதல் அப்படின்னு ஒரு விஷயத்து மூலமாக என்னன்னா பில்டிங் கட்டிடுறோம். ஸோ பில்டிங்கில் அதால் கூடு கட்ட முடியாது, மரங்களில் தான் கட்ட முடியும். நம்ம மரங்களையும் அழிச்சிடறோம், அந்த மரங்கள் இருக்கக்கூடிய இடத்த என்ன பண்ணிடுறோம், வீடும் கட்டிடுறோம். ஸோ அது வீடு நம்ம கட்டுறதுனால அதால் கூடு கட்ட முடியல. ஸோ அதனால் அதனுடைய இனங்கள் ஒன் பை ஒன்று அழிஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதேமாதிரி புதர் செடிகளும் அதுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் வந்து ரீசனாக இருக்கிறதுனால தான் அது இந்த சிட்டுக்குருவிகள் வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் தற்போது இல்லாதனால அது தற்போது அழிவின் விளிம்பில் இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு இந்த பாடத்தை கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக என்னோட கேள்வி கேட்பாங்க. ஸோ நல்லா படிச்சு வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தா இந்த பறவைகளை பாதுகாக்கிறதுனே ஒரு மனிதர் இருந்தார். அவர் தான் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஓகே, இது பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தா டாக்டர் சலீம் அலி. ஓகே, இது முனைவர் சலீம் அலி தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாரு. ஏன்னா வந்து பறவைகளுக்காக பல்வேறு விதமான போராட்டங்கள், பல்வேறு விதமான விஷயங்களை முன் வச்சிருக்காரு, பல்வேறு விதமான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வந்து நடத்திருக்காரு. அதான் வந்து சொல்றாங்க இவரை இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இவர் வந்து பறவைகளை வச்சு புக்கே எழுதியிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா தன் வாழ்க்கை வரலாற்றை நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. ஓகே, அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலுக்கு என்ன பேர் வச்சாருன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. ஓகேவா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞர் வந்து இந்த முனைவர் சலீம் அலிக்கு முன்னாடியே ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தான் நம்ம பாரதியார். அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பார்த்தீங்களா. இது காக்கை குருவி கூட எங்களுடைய ஜாதி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது தன்னுடைய மனைவி வந்து சாப்பாட்டுக்கு வச்சிருந்த சாப்பாடு அந்த அரிசி எடுத்துன்னு போயிட்டு பறவைகளுக்கு போட்டு அவர் பட்னியாக வந்து பார்த்து ரசிப்பாராம். இதை வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் மீதும் கருணை கொண்டவராக தான் இந்த பாரதியார் இருந்திருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது கடைசியாக பார்த்தோன்னா ஆர்டிக் ஆலா. ஓகே, இது ஆர்டிக் ஆலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னென்னா உலகிலேயே நெடுந்தொலைவு கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவையினம். அப்பா அப்படியே சாமி பாருங்கள், இது எவ்வளோ பெரிய வந்து ஊர் சுற்றி பறவையாக இருக்கும் பாருங்கள். அப்போ ஊர் சுற்றி பறவை வந்து என்னது ஆர்டிக் ஆலா. ஓகேவா, ஆர்டிக் ஆல், அதாவது ஆர்டிக் வட்டம் ஃபுல்லாக சுற்றிடும் அப்படின்னா நான் வச்சுங்க. ஆர்டிக் ஆல் அப்படின்னா நான் வச்சுங்க. எவ்வளோ கிலோமீட்டர்? 22,000, 22,000 கிலோமீட்டர். ஓகேங்களா, அவ்வளோ தூரம் பறக்குமா இந்த பறவை. இது ஆர்டிக் ஆலா அப்படின்ற ஒரு பறவை. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முனைவர் சலீம் அலி பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காரு, ரொம்ப முக்கியமானது. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். மனுஷன் இல்லைன்னா பறவைகளை வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லைன்னா மனுஷனால் வாழவே முடியாது. நான் வச்சுங்க அது. அப்போ வந்து பறவைகளோட முக்கியத்துவம், பறவைகளை சார்ந்து தான் நம்ம இருக்குமே தவிர நம்மளை சார்ந்த பறவைகள் இல்லை. அதுதான் வந்து இவர் சொல்ல வராரு. ஓகே, நான் வச்சு அந்த மாதிரி பறவைகள் பற்றிய படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதேமாதிரி உலக சிட்டுக்குருவிகள் நாளாக வந்து எந்த நாளை கொண்டாடுனா மார்ச் 20. இது மார்ச் 20 சொல்கிறோம். உலக சிட்டுக்குருவிகள் தினமாக நம்ம ஒவ்வொரு ஆண்டுமே கொண்டாடி வரோம். இது ஒன்று ரொம்ப முக்கியமானது. சர்வதேச சிட்டுக்குருவிகள் தினம். இது டிஎன்பிஎஸ்சி நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. மார்ச் 20 ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு லெசன் முடிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தோன்னா கிழவனும் கடலும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. ஸோ இந்த லெசன் வந்து பார்த்தோன்னா நான் தனியாக ஸ்பெஷலாக உங்களுக்கு நடத்துகிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இந்த லெசன் எதுக்கு வச்சாங்கன்றது தெரியல. ஆனால் நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே இந்த லெசன் ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகிற, யூஸ் ஆகிறத விட மேட்ச் ஆகக்கூடிய லெசன். ஸோ இது எப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையை சொல்லிவிட்டு இந்த கதையோடு நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு எந்தளவுக்கு ஒத்து போகுதுன்றதை நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் சொல்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது அருள் ஃப்ரம் DHRONA ACADEMY. So இந்த வீடியோ எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. ஓகே, நீங்கள் ஷேர் பண்ணவும் தேவையில்ல, லைக் பண்ணவும் தேவையில்ல, தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. அந்த நோட்ஸ் எடுத்தாலே போதும், அதுவே வந்து ஒரு கிரெடிட் மாதிரி தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலர் பார்த்தோன்னா ஒன் வேர்ட் ஆன்சர் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்த்தோன்னா நம்ம கடைசியாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு என்ன கண்டென்ட்ன்றதை படிச்சுட்டா புக் பேக்கெலாம் ஈஸியாக நம்ம கோத்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.